திருத்தணி தாக்குதல் சம்பவம் தொடர்பாக 4 சிறுவர்கள் மீது ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது திருத்தணி ரயில் நிலையம் அருகே வடமாநில இளைஞரை சிறுவர்கள் கத்தியால் தாக்கிய சம்பவத்தில் 5 பிரிவுகளின் கீழ் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் விவரிக்க கேட்போம். சாலமன், இப்ப இந்த திருத்தணி சம்பவத்தில் 4 சிறுவர்கள் மேல ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்று அறிகிறோம். எந்தெந்த பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, முழு விவரங்கள் என்ன?
திருத்தணி ரயில் நிலையம் அருகே கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக வடமாநில இளைஞர் ஒருவரை 4 இளைஞர்கள் சேர்ந்து அவரை தாக்கக்கூடிய சம்பவமானது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. கத்தியால் அந்த இளைஞரை வெட்டி தாக்குதல் நடத்திய வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்களை வைரலான நிலையில இது தொடர்பாக திருத்தணி போலீசார் வழக்கு பதிவு செய்து 4 சிறுவர்களை கைது செய்தனர். இந்த நிலையில தற்போது அந்த 4 சிறுவர்கள் மீதும் ரயில்வே போலீசார் ஒரு வழக்கு பதிவானது செய்திருக்கிறார்கள். அந்த 4 சிறுவர்களும் ரயில்ல செல்லும் போதே அவர்கள் ரீல்ஸ் எடுப்பதற்காக அந்த கத்தியை காட்டி அந்த வடமாநில இளைஞரை மிரட்டுவது போன்ற ரீல்ஸ் வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்கள்ல வைரலான நிலையில இதனை வைத்து அரக்கோணம் ரயில்வே போலீசார் 4 பிரிவுகள் உட்பட அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆயுத தடை சட்டம், ரயில்ல பயணிகளை அச்சுறுத்தல், அது மட்டுமின்றி மிரட்டல் உள்ளிட்ட 5 பிரிவின் கீழே அந்த 4 சிறுவர்கள் மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சோலமன். இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.